லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து. வணக்கம். வறுமை நிலையிலிருந்து படிப்படியாக வாழ்க்கையில முன்னேறி சாதி சமய வேறுபாடு இல்லாம எல்லா மதத்தை சேர்ந்தவங்களோடையும் நெருங்கி பழகி தன்னுடைய வீட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு எல்லாருக்கும் சம உரிமைகள் கொடுத்து பட்டியலினத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கு சேவை செய்வதில் ரொம்பவும் தீவிரமாக இருந்து பட்டியலினத்தை சேர்ந்த எல்லோருமே படித்து வாழ்க்கையில் உயர வேண்டும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருந்து பட்டியலின சகோதரர்கள் எல்லோரையும் தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சு அவங்க எல்லாரோடையும் ஒன்றா உக்காந்து சாப்பிட்டு எளிய மக்கள் எல்லாரும் படிக்கணும், அவர்கள் படிப்பதற்கு தேவையான இடவசதியை செய்து கொடுக்கணும், அவர்கள் படித்து முடித்த பிறகு அவர்களுக்கான ஒரு சரியான வேலை வாய்ப்பினை அவர்கள் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தீவிரமாக உழைத்த ஒரு அருந்தொண்டு ஆற்றிய அந்தணர் தான் Mandakulathur Duraiswamy Iyer அவர்கள். அவருடைய அருந்தொண்டை தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அந்தண பெருமக்கள் சமுதாய நலம் பேணுவதைத்தான் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். சமுதாய நலம் பேணி வளர்த்தல் பிராமணனுடைய இலக்கணம். பிராமணன் சமுதாயம் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக உழைத்தான், எளிமையாக வாழ்ந்தான் அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த நீண்ட நெடிய வரலாற்றினுடைய அண்மை காலத்திய எடுத்துக்காட்டு தான் Mandakulathur Duraiswamy Iyer அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்துல போலூர் வட்டத்துல மண்டக்குளத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் துரைசாமி ஐயர். இவருடைய தந்தை ராமசாமி ஐயர், தாயார் பாலாம்பாள். இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தையை இழந்த Mandakulathur Duraiswamy Iyer தன்னுடைய சொந்த உழைப்பாலையும் அறிவு திறமையாலையும் படிச்சு அது மாதிரி சட்டத்துறையில பயின்று எம்ஏபிஎல் அப்படிங்கிற நிலை வரைக்கும் அடைஞ்சு ஒரு வழக்கறிஞரும் ஆனார். மணலி லட்சுமண சுவாமி முதலியார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய அறக்கட்டளைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்கள் வந்து பெரும்பாலும் தர்ம பணிகளுக்காக தான் செலவிடப்படுது. அந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாக பொறுப்பையும் சட்ட ஆலோசகர் பதவியையும் Mandakulathur Duraiswamy Iyer ஏற்றுக்கொண்டார். மணலி அறக்கட்டளையினுடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய மாணவர் விடுதிகள், கோவில்கள், வேத பாடசாலைகள் இது எல்லாத்துக்கும் கூட சட்ட ஆலோசகராக இருந்து அது எல்லாம் செம்மையாக நடப்பதற்கு உதவினார் Mandakulathur Duraiswamy Iyer. மணலி அறக்கட்டளையினுடைய பணிகளை கவனிப்பதற்காக சென்னைக்கு பக்கத்துல பூந்தமல்லி செல்லக்கூடிய பாதைக்கு சமீபத்தில் மாங்காடு அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த மாங்காடுங்கிற கிராமத்துக்கு குடும்பத்தோடு போய் குடியேறுகிறார் Mandakulathur Duraiswamy Iyer. அந்த மாங்காடு பகுதியினுடைய பஞ்சாயத்து தலைவராகவும் Mandakulathur Duraiswamy Iyer தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த பொறுப்பு அவர் இருந்தபோது மாங்காடு அவரால் அடைந்த வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரியது. பஸ் போக்குவரத்து, பூங்கா, நூலகம், பட்டியலினத்தவர்களுக்கான பள்ளிக்கூடங்கள், இப்படி ஏராளமான வசதிகளை மாங்காடு அடைவதற்கு Mandakulathur Duraiswamy Iyer பெரும் காரணமாக இருந்தார். துரைசாமி ஐயர் ஒரு அந்தணர் அப்படிங்கிறதுனால அந்த பகுதியில் அவருக்கு கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தது. ஆனால் நாளடைவில் Mandakulathur Duraiswamy Iyer தன்னுடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காகத்தான் அப்படிங்கிறத அந்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சாரு. அதுக்கு பிறகு மாங்காடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே அவரை போற்றி கொண்டாட ஆரம்பித்தார்கள். அந்த காலத்துல பெண்கள் வந்து பொதுவா பொது இடங்களுக்கு அநேகமாக வரமாட்டாங்க. ஆனா Mandakulathur Duraiswamy Iyer என்ன பண்ணாரு, பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல அரும்பணிகளை செய்திருக்கிறார். ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை பஞ்சாயத்து உறுப்பினராக்கினார் Mandakulathur Duraiswamy Iyer. மாங்காடு மாதர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கினார். அதுமாரி பெண்கள் தையல் வேலையிலிருந்து பல வேலைகளை கற்றுக்கொள்வதற்கும் வழிவகை செய்தார். மாங்காடு மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் நல்ல ஒரு நீர் வசதியை பெறுவதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னா செம்பரம்பாக்கம் ஏரி. அந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தை கொடுப்பதற்காக பல சின்ன கால்வாய்களும் ஆறுகளும் இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் இருந்த சில ஊர்களை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, மற்ற ஊர்களை சேர்ந்தவங்கெல்லாம் அந்த சின்ன ஆறுகள்லையும் கால்வாய்கள்லையும் அணைகளை கட்டி செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து கிடைக்க விடாம பண்ணாங்க. இதை கடுமையாக எதிர்த்தாரு Mandakulathur Duraiswamy Iyer. அப்ப துரைசாமி ஐயர் என்ன பண்ணாரு, செம்பரம்பாக்கம் ஆயக்கட்டு விவசாயிகள் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அணைக்கட்டுகள் கட்டக்கூடிய திட்டத்தை முறியடித்து கால்வாய்களை சீரமைக்கக்கூடிய பணியை மேற்கொண்டார். அதை பார்த்த விவசாயிகள் எல்லோருமே Mandakulathur Duraiswamy ஐயரை தெய்வமாக கொண்டாடினாங்க. மாங்காட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் ரொம்பவே தொன்மையானது, பழமையானது. ஆனால் அந்த கோவிலும் அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோவில், பெருமாள் கோவில் இதெல்லாம் புதுப்பிக்கப்படாமையே இருந்தது. ஆனால் துரைசாமி ஐயர் என்ன பண்ணாருன்னா, அந்த மாங்காடு கோவிலை ஒரு சிறிய காஞ்சிபுரமாகவே ஆக்கிரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோவில்களை வந்து புதுப்பிச்சார். இந்த மாங்காடு கோவிலையாக இருக்கட்டும், சிவன் கோவில், பெருமாள் கோவில் எல்லாத்தையும் புதுப்பிச்சு ஒவ்வொரு நாளும் அங்கே நித்திய பூஜைகள் நடைபெறுவதற்கு வழிவகுத்தார். இன்றைக்கும் மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அன்னையினுடைய அருளை பெறுவதற்காக தொலைதூர இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள், பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னா இந்த நிலைக்கு காரணமானவர் Mandakulathur Duraiswamy Iyer. போரூர் குன்றத்தூர் பாதையில் இருக்கக்கூடிய கோவூர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் கோவில், குன்றத்தூர் முருகன் கோவில் ஆகியவற்றினுடைய வளர்ச்சிக்கும் பெரிதும் பாடுபட்டவர் Mandakulathur Duraiswamy Iyer. அன்றைய விடுதலை இயக்கத்திலும் தீவிரமாக ஈடுபாடு கொண்டிருந்தார். அதுமாதிரி மாங்காடு பகுதியில் காங்கிரஸ் மகாசபையைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஆதரவு பெற்றதற்கு துரைசாமி ஐயர் அவர்கள் தான் காரணம். காஞ்சி ஸ்ரீ காமகோடி பீடம் ஸ்ரீ மகா பெரியவர் அவர்களுடைய அருளும் ஆசியும் Mandakulathur Duraiswamy Iyer அவர்களுக்கு பரிபூர்ணமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். Mandakulathur Duraiswamy Iyer அவர்களுடைய மனைவி சாரதாம்பாள் அவர்கள் தன்னுடைய கணவருடைய ஒவ்வொரு தொண்டுக்கும் உறுதுணையாக இருந்தவர். மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலுக்கு பல கைங்கரியங்களை செய்தவர். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் அவர்களால வித்யா உபதேசம் பெற்றவர். இப்படி எல்லா வகைகள்லையும் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒப்பற்ற பணியாற்றிய Mandakulathur Duraiswamy Iyer ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்று அன்னைக்கு மறையிறார். சமய ஒருமைப்பாட்டோடு இருந்து எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களையும் மதித்து, மற்ற மதங்களையும் மதித்து, தன்னுடைய மதத்தில் மட்டும் நம்பிக்கை கொள்ளாமல் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களுடைய வளர்ச்சியில பெரிதும் அக்கறை கொண்டு மொத்தத்தில் இந்த சமுதாயமே ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்த Mandakulathur Duraiswamy Iyer அவர்களுடைய அருந்தொண்டை பற்றி இன்றைய காணொளியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு நம்முடைய pesu tamizha pesu சேனல்ல அருந்தொண்டு ஆற்றிய Thamizlaga anthanargal ஒவ்வொருத்தருடைய வரலாறும் தொடர்ச்சியாக இடம்பெறும். அதனால் ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு நம்மளுடைய சேனலில் நம்முடைய அந்த அந்தணர் சீரீஸை தொடர்ச்சியாக பார்த்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்முடைய காணொலிகளை அதிகமான பேருக்கு பகிருங்க. மேலும் இது மாதிரியான காணொலிகளை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் பல்வேறு அந்தணர்களுடைய அருந்தொண்டை பற்றி பேசுவோம். நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.